ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர்நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எறும்போட வாழ்க்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு குன்று, அதாவது சின்ன ஒரு மலை குன்று மாதிரி இருக்குது பாருங்கள். இதை ஒரு நல்ல வீடியோக்காரர் எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாதாரணமாக ஒரு மலை மாதிரியே தோணும். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு மலை மண் மேடு போட்டு வச்சுருக்கேன். அந்த மண் மேட்டுக்கு மேலே எறும்பு வந்து அதுக்கு கூட உருவாக்கி இருக்குது. அது வந்து ஒரு சிறிய குன்று மாதிரியே இருக்குது. மனுஷங்க நமக்கு தான் வீடு தேவை, மழைக்கு ஒதுங்குறதுக்கும் படுக்கிறதுக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் எறும்புகள் வாழ்கிறதுக்கு, அதாவது ரெண்டு அறிவு ஓரறிவு உயிர் வாழ்கிறதுக்கும் கண்டிப்பாக ஒரு இடம் தேவை அப்படிங்கிறது தான் இந்த எறும்பு புற்று. இந்த எறும்பும் மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கும், அதுக்கு உணவை சேமித்து மழை நேரத்தில் சேமித்து வைக்கிறதுக்கும், அதுவும் இல்லாமல் இனப்பெருக்கம் அதுக்கு சந்ததியை உருவாக்குறதுக்கும் கண்டிப்பாக இதுக்கு ஒரு வாழ்விடம் தேவை. அந்த வாழ்விடம் பார்த்திங்கன்னா மண்ணுக்கடியில் அந்த எறும்பு மட்டுமே போகக்கூடிய அளவில் நிறைய ரூம் ரூமாக, அதாவது அதுக்கு உணவை சேமிக்கிறதுக்காகவும் அந்த ராணி ஈ வந்து அதில் படுக்கிறதுக்காகவும், அப்படி அதாவது நம்ம இன்ஜினியர்ஸ் எப்படி வந்து தனித்துவமாக ஒரு கட்டடம் இப்படி கட்டடம் அப்படின்னு வச்சுருப்பாங்களோ அந்த அளவுக்கும் மேலான, ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா இதுக்கு வந்து ஓரறிவு தான். அதை விட அழகான ஒரு கட்டடமைப்பு கொண்டது தான் இந்த எறும்பு புற்று. இந்த கூட்டை நல்லா கவனித்து பாருங்கள். 4-5 எறும்பு ஆட்டோமேட்டிக்காக அதாவது ஒரு கம்ப்யூட்டர் ஒரு ரோபோவை இயக்குனது மாதிரி உள்ளாடி போகுது வெளியே வருது, உள்ளாடி போகுது வெளியே வருது. அது ஒவ்வொருக்க வாயிலையும் ஒவ்வொரு மண் களிமண் உருண்டை இருக்குது. நல்லா பாருங்கள். ஒவ்வொரு டைமும் அது உள்ளே போயிட்டு வெளியே கொண்டு வந்து கொண்டு வந்து போடுது. அது இஷ்டத்துக்கு தூக்கி வீசுறது இல்லை. அது பொறுப்பாக அந்த மண் எல்லாம் அந்த அற்றத்தில் கொண்டு வச்சு ஒரு கூடாரம் மாதிரி அது ரவுண்டாக உருவாக்கணும் பாருங்கள். அந்த மண்ணை அப்படியே எடுத்து எடுத்து கொண்டு, அதாவது அது நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டான களிமண் உருண்டை, அந்த அதுக்கு எடைக்கு தக்கன அது கொண்டு கொண்டு போட்டு அந்த கூடை அழகாக உருவாக்குது. பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. நான் பார்த்த விதத்தில் இதில் எந்த எறும்புமே சோம்பேறித்தனமாக பார்த்துட்டு அதை நீ செய் இதை நீ செய் இது செய் அப்படின்னு சூப்பர்வைசிங் பண்ணது மாதிரியே இல்லை. எல்லா எறும்புமே வேலை தான் செய்துக்கிட்டே இருக்குது. அதே நேரத்தில் அந்த எறும்புகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா ஒரு எச்சரிக்கை பெரோமோன் அப்படிங்கிறத பயன்படுத்தி உடனே ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லா எறும்புகளுக்கும் தெரிவித்து ஒன்று கூடிரும். இதில் எறும்பு ஓட்டம் இல்லாமல் இருந்துருச்சு. நிறைய கம்பாக இருந்துச்சுன்னு அதை இழுத்தேன். அந்த கூடு அப்படியே சரிஞ்சிருச்சு. அதுக்கு வாசலில் இந்த மட்டை உளுந்து இப்படி இத்து போய் இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்தேன். ஆனால் உள்ளேயும் இது வேற ஒரு சைஸ் எறும்பு இருந்துச்சு. ஆனால் அவங்க கூடு கட்டுறாங்களா இல்லையான்னு தெரியலை. சப்போஸ் மழைக்கு கூட ஒதுங்கி இருக்கலாம் போல். இந்த எறும்புக்கு நம்ம அது எறும்புக்கு தெரியுமா தெரியலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அவங்க எந்த வித பயமும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக மண்ணை தூக்கி வெளியே வைக்கிறதும் அவங்க கூட்டை சரி பண்ணுறது மாதிரிட்டே இருக்காங்க. சப்போஸ் ஏதாவது இன்ஜினியர் நின்று நீ வேலை செய்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரா, கான்ட்ராக்ட் பேசிக்கல நடக்குதா எதுவுமே தெரியலை. யாதுக்கும் அந்த உடஞ்ச எறும்பு கூட வந்து பார்ப்போமே அப்படின்ட்டு பார்த்தேன். அதில் வேறு எந்த எறும்புக்கு சலனமும் இல்லை. ஆனால் அந்த மண்ணை எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை எடுத்து பார்த்தேன். மழை பெய்த ஈரம் இருந்தது மாதிரி இது மழை பெய்து ஈரமாக இருந்துச்சு. ரொம்ப ஈரமான களியாக இல்லை, உதிரி மண்ணாக தான் இருந்துச்சு. கையில் ஒட்டவே இல்லை. தேன் கூட்டில் கரையாம்புற்றில் இருக்கிற மாதிரி எறும்பு கூட்டிலையும் ராஜா தேனி, அதாவது ராணி எறும்பு அப்படின்ட்டு ஒன்று கண்டிப்பாக உண்டு. இந்த மழை நேரத்தில் ராணி எறும்பு வந்து கூட்டுக்குள்ளே இருந்து முட்டையை விட்டு குஞ்சு பொரிக்கிறது வர இந்த வேலைக்கார எறும்புகள் வந்து அதுக்கு கூட சரிப்படுத்தி ராணி எறும்பை வந்து பக்குவமாக பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்குது. அதனால தான் இவங்க சரமாரியாக அவங்க வேலையை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த கரையாம்புற்றை இப்படி கிணறு மாதிரி பார்க்கக்கூடிய நேரத்தில் சின்ன குட்டி கேமரா இருந்துச்சுன்னா இந்த கூட்டுக்குள்ளாடி போட்டு அதுக்கு அரை அரையாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் போல தான் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட அதுக்குள்ளே கேமரா இல்லை. எறும்பை பற்றி என்ன ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுசுலையும் 10,000க்கு மேற்பட்ட எறும்பு வகை இருக்குது. இது பூச்சி இனத்தில் சேர்க்கதாட்டு தான் பூச்சியியல் வல்லுநர் சொல்லியிருக்காங்க. இந்த எறும்பு அந்த எறும்புக்கு எடையை விட 10லேருந்து 50 மடங்கு எடையை கூட தூக்கிட்டு போகுமா, அவ்வளவு வலிமையானதான். இந்த எறும்புக்கெல்லாம் நம்மளை போல் பெரிய உடம்பு இல்லாததுனால சுவாசிச்சு, அதாவது ஆக்சிஜனை கொண்டு போவதுக்கு இதுக்கு தனி உறுப்பு இல்லை. ஆனால் அதுக்கு உடம்புல வெளிப்புறமாட்டே ஆக்சிஜனை எடுக்கக்கூடிய வழிமுறை இருக்குது. கடவுள் அப்படி உருவாக்கியிருக்காரு. என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எறும்பை நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு சாகடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணியிருப்போம். ஆனால் எறும்பு 24 மணி நேரம் வரை மூச்சை இழுத்து பிடிக்கக்கூடிய திறம் இருக்கும். அதே போல் காதுக்கு பதிலாக சமிக்சை உறுப்பு.